வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி ஒரு சிறுகதை பார்க்க போகிறோம். இது ஒரு ஆங்கில சிறுகதை. இதே தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு முனைவர் இரா ராஜவேலு அவர்கள். இது எழுதினவர் யாருன்னா லியோ டால்ஸ்டாய், புத்திசாலி சிறுமிகள். அந்த கதை இவர் எழுதியிருக்காரு லியோ டால்ஸ்டாய் ஆங்கிலத்தில், தமிழில் இவர் மொழிபெயர்த்திருக்காரு. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு ரெண்டு சிறுமிகளோட கதை. அவங்க விளையாட்டுத்தனமாக பண்ணது எப்படி பெரியவங்களால் வினயமாச்சு அப்படிங்கிறத இந்த கதை சொல்லுது. சரி வாங்க நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாம். இப்போ நாடே வந்து ஈஸ்டர் பண்டிகையை வந்து கொண்டாடிட்டுருக்கு. அது ஒரு பனிக்காலம். எல்லா தெருக்கள் முற்றங்களில் வந்து பனி மட்டும் படிஞ்சிருக்கு. பனி அப்படியே உருகி ஓடையாக வந்து அந்த தெருக்களில் வந்து போயிட்டுருக்கு, தண்ணி போயிட்டுருக்கு. இப்போது அது ஒரு கிராமம்தான். இரண்டு பண்ணை வீடுகளுக்கிடையே ஒரு குறுகலான தெரு இருந்தது. இப்போது அந்த பண்ணை வீட்டிலேருந்து வெளியேறிய தண்ணீர் தெருக்களில் தேங்கி ஒரு பெரிய குட்டையாக மாறி இருந்துச்சு. அந்த பண்ணை வீட்டிலேருந்து வந்த தண்ணி ஒரு தெருக்களில் தேங்கி பெரிய குட்டையாக மாறிடு மாறி இருந்துச்சு. இரு வீடுகளிலிருந்து வந்த ரெண்டு பிள்ளைக, பேர் வந்து அகுல்யா, மலாசா. ரெண்டு பேருமே வந்து இப்போ அந்த குறுகலான தெருவில் வந்து சந்திக்கிறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். மலாசா மிகவும் சிறியவள், அகுல்யா சற்று பெரியவள். இவர்கள் இருவரோட அம்மாக்களுமே வந்து ஈஸ்டர் பண்டிகையினால் புத்தாடையை வந்து போட்டு விட்டுருக்காங்க. மலாசா வந்து நீல நிற கவுன் போட்டிருக்கா, அகுல்யா வந்து மஞ்சள் நிறத்தில் பூ போட்ட கவுன் போட்டிருக்கா. இரு சிறுமிகளுமே வந்து சிவ சிவப்பு நிற கைக்குட்டையை வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தே வந்து தேவாலயத்துக்கு, அதாவது சர்ச்சுக்கு போயிட்டு திரும்பி வந்திருக்காங்க. சர்ச்சுக்கு போயிட்டு வரும்போது அவங்க ரெண்டு பேரும் சந்தி சந்திச்சிட்டாங்க. இப்போ வந்து இருவர் ரெண்டு பேருமே வந்து புதிய ஆடைகள் போட்டிருக்கிறதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இப்போது அப்படியே விளையாட போகிறாங்க அந்த அந்த தெருவில். இப்போ அந்த குட்டையாக நின்று நின்றுட்டுருக்கிற தண்ணியை பார்க்குறாங்க. மனம் அப்படியே ரொம்ப சந்தோஷமாகுது. அதில் போய் விளையாடலான்னு அவங்களுக்கு தோணுது.
இப்போ வந்து மலாசா அவள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அதை புது ட்ரெஸ்ஸோடையே ஷூ போட்டிருக்காங்க, அதில் அதோடையே அந்த தண்ணியில் இறங்கி விளையாடலான்னு நினைக்கிறாங்க. இப்போது அகுல்யா என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து இந்த தண்ணியில் இ இறங்க வேணாம், நம்ம புது ட்ரெஸ் போட்டிருக்கோம் வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை சொல்லுது. அந்த குட்டையில் இறங் இறங்காதே அப்படின்னு சொல்லி அந்த மலாசா சொல்கிறாங்க. குட்டையில் இறங்காதே அப்படின்னு சொல்லிட்டு அகுல்யா சொல்கிறாங்க. உங்கள் அம்மா திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அகுல்யா வந்து மலாசாவிடம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் மலாசா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வேணுன்னா நீயும் உன் ஷூவை கழட்டிட்டு வச்சுட்டு என் கூட வா விளையாட வா அப்படின்னு சொல்லி அவள் கூப்பிட்றா. வா ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே சேர்ந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லி மலாசா கூப்பிட்றா. இப்போ ரெண்டு பேருமே அங்கே அந்த குட்டைக்குள்ளே இறங்கி விளையாண்டுருக்காங்க. ட்ரெஸ் அப்படியே தூக்கி பிடிச்சிட்டு இறங்கி அதுக்குள்ளே விளையாடுறாங்க. இப்போது மலாசா ரொம்ப சின்ன பிள்ளை இல்லைங்களா, அவங்க அந்த தண்ணி கணுக்கால் அளவுக்கு இருக்குது அவளுக்கு. அவள் ரொம்ப பய பயக்கிறா. இது ரொம்ப ஆழமாக இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறா அகுல்யா கிட்ட. இப்போது அகுல்யா வந்து ரொம்ப உயரமானவ. பயப்படாத வா, இதுக்கு மேலே ஆழம் இருக்காது, நடந்து வா அப்படின்னு சொல்லி தைரியம் கொடுக்குறா மலாசாக்கு. இருவரும் வந்து குட்டையில் வந்து எதிரெதிர் திசையில் நின்றுக்கிறாங்க நின்றுருக்காங்க. இப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருங்கி வரும்போது மலாசா என்ன பண்ணுறாங்க, மலாசா கிட்ட அகுல்யா சொல்கிறாங்க, பார்த்து வா, தண்ணி வந்து விசிறி அடிக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்படின்னு சொல்லி மூ வாயை மூடுறதுக்குள்ளே தன்னோட காலை தூக்கி தண்ணீரில் பொத்துன்னு வைக்கும்போது தண்ணி மேலே கே அகுல்யா மேலே பட்டுருது. அந்த சேற்று நீர் வந்து அகுல்யா ட்ரெஸ்ஸில், கண்களை, மூக்கில் எல்லா பக்கமும் அடிச்சிருது. அவளுக்கு ரொம்ப கோபமாயிடுச்சு. மலாசா வந்து துரத்தி துரத்திட்டு போகிறா அடிக்கிறதுக்காக. இப்போது அவள் ரொம்ப மிக மிக சிறிய பொண்ணாச்சுங்களா, தான் பிரச்சனை மாட்டிக்கொண்டோம் அப்படிங்கிற அச்சத்தில் அந்த குட்டையிலேருந்து தப்பிச்சு அப்படியே ஓட முயற்சிக்கிறா. அப்போ எதர்ச்சியாக அகுல்யாவோட அம்மா அங்கே வர்றாங்க. அவங்க மகள் மகளை பார்க்குறாங்க. அவள் போட்டிருந்த ட்ரெஸ்ஸில் ஒரே சேராக இருக்குது, முகத்தில் சேராக இருக்குது. எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. அவளுக்கு ஒரே ஆத்திரமாகுது. அதுக்கு காரணமான மலாசாவை வந்து பார்க்குறாங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் அவளை திட்டுறாங்க. திட்டிட்டு ஒரு அடி வச்சிடுறாங்க.
நீ வேணும் வேணும்னே தானே செஞ்ச அப்படின்னு சொல்லிலாம் அவளை பேசிடுறாங்க அவங்க அம்மா. இதை கேட்டதும் அகுல்யாவோட அம்மா அவளை அரைஞ்சிடுறாங்க. இப்போ பயத்தில் அடின்னு ரொம்ப வலி தாங்க முடியல அவனால். அடி வாங்கிய அவமா அவமானத்தினாலும் வந்து என்ன பண்ணுறான்னா ஒரே அழுகாச்சு அழுகிறா மலாசா. அந்த சத்தம் வந்து அந்த தெரு முழுவதும் கேட்குது. அப்போ தன்னோட மகளோட சத்தம் கேட்டு மலாசாவோட அம்மாவும் இங்கே வர்றாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஓடியாடுறாங்க. ஓடியாந்து வந்து பார்க்கும்போது மலாசா எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறா. எதுக்காக என் பெண்ணை அடிச்சிங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆத்திரத்தோடு கேட்குறா அகுல்யாவோட அம்மா கிட்ட. பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பார்க்கமா பார்க்காம கண்டபடி அவ திட்டுறா அகுல்யா அவங்க அம்மா. வார்த்தைக்கு வார்த்தை சண்டை போட்டுக்கிறாங்க. கேவலமாக பேசி பேசி பெரிய வாய் சண்டையே ஆயிடுச்சு. இப்போது அவங்களோட கணவன்மார்களும் வர்றாங்க, ஓடி வந்து பார்க்குறாங்க. இப்போ ஒரு கூட்டமே அங்கே கூடிடுச்சு இவங்க ரெண்டு பேரும் சண்டை கட்டதை பார்த்து. இப்போது எல்லாருமே கத்தி கத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒருவர் சொல்கிறது யாரும் மற்றவர் யாருமே கேட்கவே இல்லை. அவங்க அவங்களுக்கு என்ன தோணுதோ அதாவது பேசிகிட்டு இருக்காங்க. இப்படியே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு வாய் சண்டையே. இப்போது ஒருவருக்கு ஒருவர் இப்போ பேசுனது மட்டும் இல்லாமல் கை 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 வச்சுக்கிட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருவர் அடிச்சுக்கிறாங்க. இப்போது அகுல்யாவை பாட்டி வந்து அங்கே வர்றாங்க. சண்டை போட்டிருக்கும் பெண்களை பார்க்குறாங்க. அவங்க உள்ளே போய் சமாதானப்படுத்த நினைக்கிறா மு முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அது முடியல. உங்கள் மனசில் நீங்கள் என்னப்பா நினச்சிட்டு இருக்கீங்கன்னு நல்லா கேட்குறாங்க. இந்த மாதிரி நல்ல நாளில் வந்து சண்டை போடுறது சரியா? மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நேரத்தில் இப்படி முட்டாள்தனமாக சண்டை போட்டிருக்கீங்க அப்படி சொல்லி பாட்டி வந்து கேட்குறா. ஆனால் அவர்கள் அவங்க அந்த பாட்டி சொல்கிறத அவங்க கேட்கவே இல்லை, கவனிக்கவும் இல்லை. மாறாக வந்து குழாயடி சண்டை போல் பெண்கள் வந்து ஒருவருக்கு ஒருவர் அசிங்கமாக பேசி திட்டிக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க. இப்போ வந்து அகுல்யா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தன்னோட ட்ரெஸ்ஸில் இருக்கிற சேத்தை வந்து துடைச்சிட்ருக்காங்க. தொடச்சி அது தொடச்சிட்டு அப்படியே அந்த குட்டைக்கு போகிறாங்க. இப்போது கையில் வந்து ஒரு ஓட்டு சில்லு வந்து எடுக்கிறாங்க. குட்டைக்கு முன்னே போகிறாங்க. குட்டையில் தேங்கி இருக்கும் அந்த இடத்துல போய் அந்த இடத்துல போய் நிற்கிறாங்க. அந்த ஓட்டுச்சில்லு எடுத்து மண்ணை லேசாக கீறி விடுறாங்க அந்த குட்டையில். அது சிறிய வாக் வாய்க்காலாக போகுது. அவள் செய்வதை மலாசாவும் கவனிக்கிறான். தானும் அவளோட சேர்ந்து மரப்பட்டை ஒன்றை எடுக்கிறாங்க. அகுல்யா செய்த வாய்க்காலை ஆழப்படுத்தினாள் யார்? மலாசா. குட்டையிலிருந்த நீர் அந்த வாய்க்கால் வழியாக சீறி பாய்ந்தபடி தெருவில் நேராக ஓடி சண்டை போட் சண்டையிட்டு கொண்டு கொண்டிருந்தவர்களை சமாதானப்படுத்தி கொண்டிருந்த பாட்டி இருக்கும் இடத்துக்கு சென் போகுது அந்த தண்ணி. அந்த பாட்டி பார்க்குறாங்க. அந்த அந்த அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, அந்த ரெண்டு குழந்தைங்களையும் அகுல்யாவும் மலாசாவும் என்ன பண்ணுறாங்க, அந்த தண்ணி அப்படியே அந்த வாய்க்காலில் வேகமாக போகுது. அந்த வேகத்துக்கேற்ப அவங்களும் ஓடுறாங்க. அவங்க விளையா அந்த தண்ணியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அது பின்னாடியே ஓடுறாங்க. அவங்க வெட்டிய வாய்க்காலில் வந்து நீர் வர்றதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அது பின்னாடியே ஓடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இப்போது விளையாண்டுருக்காங்க, ஒன்று சேர்ந்து விளையாண்டுருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்று பேசி சிரிச்சிட்டு கடை சிரிச்சிட்டு இருக்காங்க. தங்களோட வாய்க்காலில் வந்து தண்ணி வேகமாக ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிசயமாக பார்க்குறாங்க. இப்போ வந்து இப்போ வந்து ஆண்கள் வந்து அந்த கூட்டத்தில் வர்றாங்க. அதை பார்த்து கொண்டிருந்த பாட்டி என்ன பண்ணுறாங்க, ஆண்களிடம் வந்து, சின்ன பசங்க பிரச்சனைக்காக இப்படி பெரியவங்க சண்டை போடுறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாக கூட வெக்கம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அந்த பிள்ளைகளை பாருங்கள், அங்கே பாருங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு அப்படின்னு அவர் அந்த பாட்டி வந்து எல்லாத்துக்கிட்டேயும் கூப்பிட்டு காமிக்கிறாங்க. சண்டை போட்டுக்கிட்ட பசங்களே வந்து சண்டையை உடனே மறந்துட்டு மகிழ்ச்சியாக ஒத்துமையாக விளையாடுறாங்க. நல்ல பிள்ளைங்க அவங்க. பெரியவங்க உங்கள் எல்லாரையும் விட ரொம்ப புத்திசாலிங்க என்றாள் பாட்டி. பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி சொன்னதை கேட்ட ஆண்கள் அந்த சிறுமிகள் வந்து சண்டையை மறந்து ஒன்றாக மகிழ்ச்சியை விளையாடுவதை பார் பார்க்குறாங்க. தங்களோட முட்டாள்தனத்தை எண்ணி வெக்கப்பட்டு தாங்கள் செய்த செயலை வந்து நினச்சிட்டே இப்போ வீட்டுக்கு போயிடுறாங்க. பிள்ளைக சின்ன குழந்தைங்க இப்போ சண்டை கட்டுவாங்க, உடனே சேர்ந்துக்குவாங்க. அதுக்காக பெரியவங்க சண்டை போட்டால் அது வந்து விபரீதத்தில் தான் முடியும், கடைசி வரைக்கும் பேசாமையே போயிடும் அப்படின்னு இந்த கதை நம்மளுக்கு உணர்த்துது. இது ஒரு அழகான கதை. இது எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கிறது தான். சின்னவங்க சண்டை போட்டால் நம்ம அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். அதை விட்டுட்டு அவங்க கூட சேர்ந்துட்டு நம்மளும் வந்து அவங்க கூட அவங்க வீட்டார் கூட சண்டை போடக்கூடாது. பக்கத்து வீட்டார் கூட கொஞ்சம் ஒத்துமையாக இருப்போம். பிடிச்சா பேசலாம், பிடிக்கலைன்னா அளவாக வச்சுக்கலாம். அப்படி இருந்தீங்கன்னா என்றைக்கும் சண்டையே வராது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பழமொழி பழமொழி உண்மைதான். எல்லாமே அளவாக வச்சுக்கணும். அளவுக்கு அதிகமாக நம்ம யார்கிட்டையும் நெருங்க பேசி பழகக்கூடாது அப்படிங்கிற இந்த க கதை நம்மளுக்கு உணர்த்துது. மீண்டும் ஒரு அடுத்த கதையில் சந்திக்கிறேன். வணக்கம் மக்களே.